Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம சந்தவை அப்படிங்கிற இடியாப்பத்தை பற்றி எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அம்மா பாட்டிலாம் அப்போலாம் இப்படி தான் செய்வாங்க. அதுக்கு ஒரு 2 கப்பு இட்லி அரிசி நான் ஊற வச்சு கழுவிட்டு ஊற வைக்கிறேன். புழுங்கல் அரிசி கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இட்லி அரிசி அல்லது புழுங்கல் அரிசி தான் சேர்த்துக்கலாம். பச்சரிசி சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அதை கிரைண்டரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது மிக்சியில் கூட அரைக்கலாம், ஆனால் கிரைண்டரில் சேர்த்தா நல்லா நைஸாக அரைக்கணும். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அரைச்சி நைஸாகிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா தண்ணியாட்டமே ஆட்டிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம். இப்போ இட்லி பானையில் வச்சு இட்லி தட்டில் துணியை போட்டு ஊற்றிக்கலாம். நீங்கள் குக்கர் இட்லியிலோட ஊற்றிக்கலாம். நான் இதில் ஊற்றுறேன். இப்போ இட்லி தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் இட்லி ரெடி ஆயிரும். இப்போ இது எல்லாத்தையுமே சந்தவ மனை, அது ஒரு பாத்திரத்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சந்தவ மனை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இதில் சேர்த்து அரைச்சி புளிஞ்சிக்கலாம். இதில் சேர்த்து புளிஞ்சோம்னா சூப்பரான சந்தவை ரெடி ஆயிரும். இப்போ இருக்கிற மாவெல்லாம் இட்லியாக ஊற்றி இந்த மாதிரி சூடாக இருக்கும் போதே புளிஞ்சு எடுத்துருங்க. ஆறுனா கூட புளியறது சிரமமாக இருக்கும். இப்போ இதுலேயே இனிப்பு சந்தவை செய்யலாம், தக்காளி சந்தவை, லெமன் சந்தவை, அந்த மாதிரி நிறைய வெரைட்டியாக செய்யலாம். இது சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருக்கும், சாஃப்டாகவே இருக்கும். பச்சரிசியில் கூட ட்ரை ஆயிரும். இப்போ பாருங்கள், சந்தவை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இனிப்பு சந்தவை இனிப்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து வறுத்துக்கோங்க. நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே 2 ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இது கூட 2 ஏலக்காய் சேர்த்து கூட நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கலாம். நான் ஏலக்காய் தூள் வச்சுருக்கேன், அதனால் அதை போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், பொடி அரைச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடரில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா தண்ணியாட்டம் கலந்துக்கோங்க. ஏன்னா கட்டி பிடிச்சிரும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ இது நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அந்த கரைச்சி வச்சதை சேர்த்து நல்லா கொதிச்சோடனே ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்தோம்னாக்கா சூப்பரான இனிப்பு பாகு ரெடி ஆகிரும். இதுக்கு பேர் பாகுன்னு சொல்லுவாங்க. இது குழந்தைங்களுக்குலாம் கூட கொடுப்பாங்க. ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இனிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சந்தவை செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் தாளிச்சிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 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 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்து மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்கலாம். 2 மிளகாயும் போடணும். இது கூட இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. நான் அதை வீடியோ எடுக்கல மறந்துட்டேன். 5 தக்காளி சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசியணும். தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மாவுலேயும் உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கணும்னா இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சந்தவை இது கூட சேர்த்தோம்னா சூப்பரான தக்காளி சந்தவை ரெடி ஆயிரும். தக்காளி இடியாப்பம் ரெடி ஆயிரும். இது மீதி இருந்ததுன்னா நம்ம லெமன் சந்தவை கூட செய்யலாம். லெமன் சாதம் மாதிரியே செய்யலாம். சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ பாருங்கள், இனிப்பு சந்தவைக்கு கொஞ்சம் வெள்ளையாக புழிஞ்சு எடுத்து கொஞ்சம் பாகு சேர்த்துக்கலாம். பாகு சேர்த்து கலந்தோம்னா இனிப்பு சந்தவை ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், தக்காளி கார சந்தவை ரெடி ஆயிரும். Thanks for வாட்சிங். சூப்பரான சந்தவை ரெடி ஆயிடுச்சு.